Electrical and electronics engineering E E னா வெறும் கரண்ட்டையும் எலக்ட்ரானிக் சாதனங்களையும் பத்தி படிக்கிற படிப்பு மட்டுமில்ல. நம்மளைச் சுத்தி இருக்கிற உலகத்தை இயக்கிட்டு இருக்கிற ஆற்றலை, சக்தியை பத்தி ஆழமா புரிஞ்சிக்கிற ஒரு சூப்பரான துறை இது. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கும்னு பாக்குறீங்களா? பவர் சிஸ்டம் பவர் சிஸ்டம்ஸ் இதுதான் கரண்ட் தயாரிக்கிற பெரிய ஆலைகள், பவர் பிளான்ட் பத்தி படிக்கிற துறை. அணுசக்தி நிலையத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு கரண்ட் எப்படி வருது, அது எப்படி பாதுகாப்பா விநியோகம் செய்யப்படுதுன்னு முழுசா இதுல தான் படிப்போம். எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் நம்ம கையில இருக்கிற போன், லேப்டாப், ஸ்மார்ட் வாட்ச்னு எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களையும் எப்படி டிசைன் பண்றது, எப்படி உருவாக்குறதுன்னு இதுல கத்துப்போம். கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இதுதான் ரோபோடிக்ஸ், ஆட்டோமேஷன் எல்லாத்துக்கும் பேஸ். ஒரு மெஷினையோ ஒரு சிஸ்டத்தையோ நாம சொல்றபடி எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு இதுல தான் கத்துப்போம். உதாரணத்துக்கு, ஒரு கார் எப்படி ஆட்டோமேட்டிக்கா பார்க்கிங் பண்ணுதுங்கிறது இந்த துறையோட ஒரு பகுதிதான். தகவல் தொடர்பு டெலிகம்யூனிகேஷன்ஸ் இன்டர்நெட், சாட்டிலைட், வயர்லெஸ் நெட்வொர்க்ஸ்னு இந்த உலகத்துல தகவல் தொடர்புக்கு பயன்படுற எல்லாத்தையும் உருவாக்குறதுல ஏஇயோட பங்கு பெருசு. இந்த துறை இல்லைன்னா உலகம் இப்போ இவ்வளவு வேகமா வளர்ந்திருக்காது. வேலைவாய்ப்புகளும் எதிர்காலமும் எப்படி இருக்கும்? ஏஇ முடிச்சவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கரண்ட் தயாரிக்கிற கம்பெனிகள், போன் கம்பெனிகள், ஆட்டோமேஷன் ஃபேக்டரிகள், எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிகள்னு பல இடங்கள்ல வேலை கிடைக்கும். புதுசு புதுசா என்ன டெக்னாலஜி வருது? எலக்ட்ரிக் வண்டிகள் E Vs எதிர்காலத்துல கார், பைக் எல்லாம் கரண்ட்ல தான் ஓடும். அதுக்கான battery technology, charging station, motor கண்ட்ரோல்னு எல்லாத்துக்கும் ஏஇ இன்ஜினியர்ஸ் தேவை அதிகம். புதுப்பிக்கத்தக்க சக்தி ரினியூவபிள் எனர்ஜி சோலார், காற்றாலை மின்சாரம்னு இயற்கையா கிடைக்கிற சக்தியிலிருந்து கரண்ட் தயாரிக்கிறதுலயும், அதை சேமிச்சு வைக்கிறதுலயும் ஏஇ இன்ஜினியர்ஸ் முக்கியமான பங்காற்றுறாங்க. ஏஇ ஒரு ஆல் ரவுண்டர் படிப்பு மாதிரி. இந்த துறையில படிச்சா அறிவையும் ஆற்றலையும் நாளைய உலகை உருவாக்குற திறமையையும் பெறலாம்.